Praise the Lord, hallelujah. கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, நான் நிற்கக்கூடிய இடம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இடத்தை பார்க்கும் பொழுது உப்பு தயாரிக்கக்கூடிய இடம், உப்பளம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். ஹல்லேலூயா. இந்த உப்பு இல்லாம எந்த காரியமும் இல்லை. அன்பானவர்களே, இந்த உப்பை குறித்து தேவன் ஒரு உவமையை சொல்லுகிறார். மத்தேயு 5:13 நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். Praise the Lord, hallelujah. உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? வெளியில் கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிபடுவதற்கும் ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது. ஆமென், ஹல்லேலூயா. அப்ப அன்பானவர்களை நல்லா கவனிங்க. இந்த இடத்துல ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லக்கூடிய காரியம், நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. அன்பானவர்களே, உப்பு இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியாது. அதை எந்த ஒரு காரியத்தையும் உப்பு கூட குறைச்சு போயிருச்சு அப்படின்னா அதை பயன்படுத்த முடியாது. அதுபோல இன்றைக்கு தேவன் நம்மை பார்த்து சொல்லக்கூடிய காரியம், நீங்கள் உப்பா இருக்கிறீர்கள். ஒவ்வொரு மனிதனையும் மனுஷியையும் பார்த்து அவர் சொல்லக்கூடிய காரியம், நீங்கள் உப்பா இருக்கிறீங்க. உப்பா இருக்கிறீங்க அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில நாம் கரெக்டாக இருக்க வேண்டும். நாம் சாரமற்று போய்விடக் கூடாது என்பதுதான் தேவனுடைய நோக்கம் அன்பானவர்களே. அப்ப நம்ம சாரமற்று போகாமல் சரியான முறையிலே பயன்பெற வேண்டும் என்றால், நாம் உப்பு சாரம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்றால் இந்த கிறிஸ்துவோடு இணைந்து வாழ வேண்டும். Praise the Lord, hallelujah. கிறிஸ்துவோடு நம்ம இணைய இணைய இணைய, அவரை தேட தேட தேட, அவருடைய பிரசன்னத்திலே வாழ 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 என்ன நடக்கும் அப்படின்னா, நாம் சாரம் உள்ளவர்களாகவும். எப்படி சாரம் உள்ளவர்களாகும் அப்படின்னா, அவர் நேர்த்தியாய் நம்மை நடத்தி செல்லக்கூடியவர். கூடவும் குறையவும் நம்மளை விடமாட்டார். எந்த அளவிற்கு நம்மை நடத்த வேண்டுமோ நமக்கு தேவையான காரியங்களை நமக்கு போதித்து நம்மை நடத்தக்கூடிய தேவனாய் அவர் இருக்கிறார் அன்பானவர்களே. எனவே அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நாம் வாழும் பொழுது, அவரை சார்ந்து கொள்ளும் பொழுது நாம் சாரம் உள்ளவர்களாகவே இருப்போம். சாரமற்றவர்களாக மாற மாட்டோம். சாரமற்றவர்களாக மாறணும் அப்படின்னா கீழே கொட்டப்பட்டு மிதிபடுவோம். இந்த உப்புல நீங்க பாத்தீங்கன்னா சில காரியங்கள் சாரமற்று போயிருக்கும், அதை தூக்கி வெளியில போட்டிருப்பாங்க. ஆனால் நாம் அப்படி கிடையாது. சாரம் உள்ளவர்களாக, அதுல சாரம் ஏற்றுறாங்க பாருங்க. அந்த சாரம் உள்ளவர்களாக நம்ம இருக்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, நாம பயன்பெற ஆரம்பிப்போம். Praise the Lord, hallelujah. சாரம் உள்ளவர்களாக ஆண்டவர் நம்மை பயன்படுத்த ஆரம்பிப்பார் அன்பானவர்களே. எனவே இந்த நாள்ல தேவன் உங்களை பார்த்து சொல்லக்கூடிய காரியம், நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. நாம் கிறிஸ்துவோடு இணைந்து அதிகம் அதிகமாக சாரம் உள்ளவராக ஆக்கப்படுவோம். சாரம் உள்ளவர்களாக ஆக்கப்பட்டு பயன்படுத்தப்படுவோம். இந்த உலகத்தை ஜெயிப்போம். Praise the Lord. God bless you.